வணக்கம் நண்பர்களே. வயலன்ஸ் நெவர் காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் கூலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பல இன்டர்வியூல வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கூலி படத்துல வெளிப்படையாவே தெரியுது. வயலன்ஸ் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்துட்டு எந்த ஒரு ஹீரோ இமேஜுக்காகவும் விட்டு கொடுக்காம தன்னோட பாணி வயலன்ஸ் அப்படின்றத நிரூபிக்கிற விதத்திலே கூலி படத்தை இயக்கி இருக்கிறாரு லோகேஷ் கனகராஜ். வரானுங்க அடி வாங்குறானுங்க சாவுறானுங்க ரிப்பீட், வரானுங்க அடி வாங்குறாங்க சாவுறானுங்க ரிப்பீட், வரானுங்க ஏன் அடி வாங்குறாங்கன்னு தெரியாம அடி வாங்கிட்டு சாகுறானுங்க ரிப்பீட். இதேதான் படம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வயலன்ஸ் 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 அப்படின்ற ஒரு விஷயமே படத்துல வந்துட்டு இருந்தாலுமே படம் முழுக்க முழுக்கவுமே ஒரு ரஜினி ஃபேனா இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா செம ட்ரீட்டா இருந்திருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த படத்துக்கு எப்படியாவது வந்துட்டு ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட வந்துட்டு உருவாக்கணும், படத்தை ஓட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தும் சரி, படம் ரிலீஸ் ஆன நேரத்துல இருந்தும் சரி, ஏகப்பட்ட காக்கா கூட்டங்கள் இதுக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. சில காக்கா கூட்டத்துக்காக வேலை செய்யக்கூடிய ரிவ்யூவர்ஸ் இருப்பாங்க இல்லையா, பெய்டு ரிவ்யூவர்ஸ், அவங்களும் பாத்தீங்கன்னா தியேட்டருக்கு போய் படம் பார்க்கறதுக்கு முன்னாடியே ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணி எழுதி வீடியோல எடிட் பண்ணிட்டு படம் முடிஞ்சு வெளியே வந்து அடுத்த ஒரு 10வது நிமிஷமே அந்த வீடியோஸ் அப்லோட் பண்ற அளவுக்கு மோசமான நிலைமையில வந்துட்டு ஒருத்தரை உயர்த்தி பிடிப்பதற்கு இன்னொருத்தருடைய உழைப்பை வந்துட்டு காலி பண்றதுல மிக தெளிவாகவே இந்த பெய்டு ரிவ்யூவர்ஸ் உடைய அட்ராசிட்டி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாம ஃபேன்ஸ் வியூ அப்படின்ற பேர்லயே பல விஜய் ரசிகர் வந்து படத்தை பத்தி நெகட்டிவ் இம்பாக்ட் வந்துட்டு உருவாக்குறதுக்காக ஒவ்வொரு யூடியூப் சேனல்ஸுக்கும் போயிட்டு ஸ்டேட்ல முன்னாடி வந்து வாங்க நான் சொல்றேன் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் இது பண்ணது. அந்த இடத்துல ரஜினி ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள் வார்த்தைகளோட துவச்சி எடுத்து அவங்களுக்கு காலி பண்ணதும் இது வரைக்கும் ரஜினி ரசிகர்கள் இப்படி எல்லாம் நடந்து கொண்டதே இல்லையே அப்படின்றத இந்த காக்கா கூட்டம் ஒண்ணு கூட எதிர்பார்த்திருக்க அடிச்சு துவம்சம் பண்ணி எல்லாத்தையும் காலி பண்ணிருக்காங்க. படம் முழுக்கவே பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரஜினி ஃபேனுக்கு செம ட்ரீட் கொடுத்திருக்காரு தலைவர் ரஜினி அப்படின்னு சொல்லலாம். 50 வருஷம் இந்த குதிரை எப்படா நிக்கும்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த குதிரை நிக்காம ஓடிக்கிட்டே தானே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ் சினிமாவோட எல்லா ரெக்கார்ட் பிரேக்கும் இந்த ஒரு குதிரை தான் உடச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கே தவிர இந்த குதிரையோட போட்டி போட்டு வந்து பல பேர் வந்து பாத்தீங்கன்னா கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆயிட்டாங்க. மத்த லாங்குவேஜ்லயும் பாத்தீங்கன்னாக்கா இந்த குதிரைக்கோட சமகாலத்துல இருந்த பல பேரும் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்டா பண்ணாங்க. ஆனா ரஜினிகாந்த் அப்படின்ற இந்த ஒரு குதிரை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஹீரோ அப்படின்ற இடத்துல இருந்து தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்குது, ரெக்கார்ட் பிரேக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்படின்குள்ள காக்கா கூட்டங்களுக்கு எப்படி பொறுக்கும்? அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுங்க வேலையை காட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா படம் முழுக்கமே ரஜினி அப்படின்ற ஒரு மனிதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்டபனா நின்னு எல்லாத்துக்கும் அந்த கதைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருந்திருக்கிறாரு. வழக்கம் போல ஒரு பழிவாங்கல் கதை, அது நண்பனுக்காக நடக்கக்கூடிய அந்த கதையில வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னென்ன ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு, நண்பன் எதுக்காக கொல்லப்படுறான், நண்பனுக்கும் தனக்கு நட்பை மீறி என்ன உறவு இருக்குது, நண்பனோட குடும்பத்தை தான் ஏன் பாதுகாக்கணும், நண்பனுடைய மகளுக்கும் தனக்கும் என்ன ஒரு உறவு, அது மட்டும் இல்லாம நண்பனுடைய மரணத்துக்கு காரணமானவங்களை தேடி போய் அவரை பழி வாங்குறதுக்காக போற இடத்துல நண்பனுடைய மகளுக்கும் இவருக்கும் ஏற்படக்கூடிய வாக்குவாதம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியான கதைக்களத்தோட இருக்கிற படத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜினிக்கு ஈக்குவலண்டான ஆக்டிங்க கொடுத்திருக்கிறது கிங் நாகார்ஜுனாவான்னு கேட்டா கிங் நாகார்ஜுனாவோட அதிகமாக படத்துல ரஜினிக்கு ஈக்குவலா வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறது ஷோபின் தான். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷோபினுடைய கேரக்டர் வந்துட்டு அவ்வளவு அழகாக இது பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தலைவர் ரஜினி ஸ்டேஜ்ல சொன்னப்ப ஷோபின் வந்துட்டு எப்படா அந்த கேரக்டர் தாங்குவாரு நினைச்சாருன்னு பார்த்தா மிரள விட்டுட்டாருனாங்க. உண்மையிலே இந்த படத்துல ஷோபின் வந்து மிரள விட்டுருக்காருனாக்கா ஷோபினோட உண்மையிலே அதிகம் பேசப்படாத ஒரு கேரக்டர் என்னக்கா ரக்ஷிதாராம். அவங்களுடைய வில்லத்தனம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே வந்துட்டு வன்மத்தின் உச்சத்துல இருக்கக்கூடிய ஒருத்தனுடைய வில்லத்தனம் எந்த அளவுக்கு கொடூரமாக இருக்குன்றதுக்கு ரக்ஷிதா ராமுடைய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா அழகா இருக்கும். அப்பாவியாக நடித்து கொண்டு காதலனை ஏமாற்றி கொண்டு அவனை தன்னுடைய வலைக்குள்ள கொண்டு வந்து வச்சு அவனை வந்துட்டு வஞ்சம் தீக்கிற எல்லா விதமான வேலைகளை ரக்ஷிதா ராம் வந்துட்டு மிக தெளிவாகவே செஞ்சிருக்கிறாங்க. படத்துக்கு வந்துட்டு ஏ சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணாக்க இத பல ரஜினி ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்ல இந்த படத்துல அப்படி என்ன வைலன்ஸ், படம் முழுக்க வைலன்ஸ் மட்டும்தான் இருக்குது, வைலன்ஸ் மட்டுமே தான் இருக்குது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் ஏ சர்டிபிகேட் கொடுத்ததுல எந்த ஒரு தவறும் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு தான் சொல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சேர்ல வைத்துக் கொண்டு, அதாவது ரத்தம் தெறிக்க தெறிக்க இருக்கிறது மட்டும் வயலன்ஸ் கிடையாது, ரத்தம் தெளிக்காத காட்சிகளும் வயலன்ஸா தான் காட்டுது அப்படின்றதுக்கு அந்த சேர் சீன்ஸ் எல்லாமே பார்த்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த அளவுக்கு இருக்குன்னா படத்துக்கு ஏ சர்டிபிகேட் அப்படின்றத தவிர்க்க முடியாத ஒரு சூழலாக மாறி போகுது அப்படின்னு வந்தா பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இந்த படத்துல வந்துட்டு வந்திருக்க ஒவ்வொரு கேரக்டருமே வந்துட்டு தங்களுடைய பங்கை வந்துட்டு அழகா நடிச்சிருக்காங்க. சத்யராஜ் போர்ஷன் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும்னு பார்த்தா சத்யராஜுடைய போர்ஷன்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கதைக்கு தேவையான அளவோட கொஞ்சம் கம்மியா இருக்கிறது. உண்மையிலே ரஜினி சத்யராஜ் நட்பை வந்துட்டு விளக்குறதுக்கும் அந்த நட்பு எப்படி உறவா மாறுது அப்படின்னு ஒரு விஷயத்தை எல்லாம் ஜஸ்ட் லைக் that ஒரு டைலாக் இல்லாம அது ஒரு எமோஷனல் சீன்ஸா கொடுத்திருந்தானே இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கும் வந்து தோணுது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்துட்டு எல்சியூல வருதுன்னு சொல்லிட்டு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனது எல்லாம் டீகோடிங் பண்ணி பண்ணி மக்கள் மனசுல இந்த படம் வந்து எனக்கே அப்படிதான், இந்த படம் கண்டிப்பா எல்சியூல வரமாட்டேங்குது. லோகேஷ் வந்து பாத்தீங்கன்னா சும்மா இன்டர்வியூக்காக எல்சியூல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு, ஆனா படம் நிச்சயம் எல்சியூல வரமாட்டேன்னு நினைச்சாக்கா இது வந்து பாத்தீங்கன்னா தனிக்கதை அப்படின்ற அமைப்புலதான் அமைத்திருக்காரு லோகேஷ் கனகராஜ். இந்த படத்தை எல்சியூக்குள்ள கொண்டு வராததே ஒரு விதத்தில் நல்ல ஒரு விஷயம் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே 30 வருஷமா ஒருத்தர் ஆஃப்லைன்ல வச்சிருக்குன்னு சொன்னது விக்ரம் படத்துல கமல் வந்துட்டு 30 வருஷமா அண்டர் கிரவுண்ட்ல இருந்து இதெல்லாம் லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி மீடியாக்கள் கொடுத்த ஹைப் வந்து பாத்தீங்கன்னாக்கா படம் வந்துட்டு விக்ரம் மாதிரி இல்ல, ஒண்ணு வந்து என்னன்னாக்கா, ரஜினியா விக்ரம் படத்தை மாதிரி நடிக்கணும் முதல்ல, கூலி படம் ஏன் விக்ரம் மாதிரி இருக்கணும் முதல்ல, அது ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? இதுதான் வந்துட்டு இங்க ஒரு பிரச்சனையா இருக்குது. பஞ்சதந்திர படம் ஏன் படையப்பா மாதிரி இல்ல அப்படின்னு கேட்கிற மாதிரிதான் விக்ரம் மாதிரி கூலி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சில ரஜினி ரசிகர்களை பேசுவதெல்லாம் ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம். எந்த ஒரு படத்துக்கும் அந்த படத்தோட டைரக்டர் வந்துட்டு முடிவு பண்ணுவாங்க, இந்த கதைக்கு இதுதான் தேவை அப்படின்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரிதான் அந்த கதைகள் அமைக்கப்படுமே தவிர, ஊடகம் கொடுக்கிற ஹைப்பால எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்த்து போனாங்க ஒரு படத்தை பாக்குறதுக்கு முன்னாடி அதுக்கான எக்ஸ்பெக்டேஷனோட போனா அந்த படத்தை கண்டிப்பா நம்ம ரசிக்கவே முடியாது. அடுத்து இப்படி வருமா இப்படி வருமா, இந்த சீன் இப்படி வருமா, நம்ம மனச ஓட்டமோ திரைக்கதையில ஓடக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணுக்கு ஒண்ணு சிங்க் ஆகாம போகும் அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஆனா இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷனால சில ரசிகர்களுக்கு வந்துட்டு ஏமாற்றம் இருக்கு. ஆனா படத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தோட நடிப்புமே சொல்லி இதாகாது. ஆனா ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு அப்பாவை கொலை பண்ண ஒருத்தனுடைய முகம் வந்துட்டு எந்த வயசுல பார்த்தோம்னா டக்குன்னு யாரா இருந்தாலும் ஞாபகத்துக்கு வரும். ஆனா நம்மளுடைய கிங் நாகார்ஜுனாவுக்கு தன்னுடைய அப்பாவை கொன்னனுடைய முகம் வந்து கடைசி வரைக்கும் ஞாபகம் வராம கொன்னவனே சொல்லும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஓ நீதானா அது அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துட்டு ஷாக்கிங் ரியாக்ஷன் கொடுக்கறதெல்லாம் வந்துட்டு லாஜிக் மிஸ்டேக்ஸ். இது வந்து ஏன்னா ஒரு அப்பாவோ எந்த வயசுல ஒருத்த கொலை பண்ணதை பார்த்தோம்னா அவனுக்கு மறக்கவே மறக்காத முகம். அப்படி இருக்கும்போது பார்த்து இந்த ஒரு லாஜிக் மிஸ்டேக்ஸ் எப்படி வந்துட்டு லோகேஷ் வந்துட்டு விட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா அதே அந்த லாஜிக் கோட்டைகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற மேஜிக் வந்துட்டு அடிச்சு நொறுக்கி ஓரம் தள்ளி வைக்குது. படத்தை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா கதையோட ஒன்றை வைக்குது அப்படின்னு சொல்ல முடியும். படத்தோட ஓப்பனிங்ல ரூம் நம்பர் 114 கொடுத்த பில்டப் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே சூப்பரான ஒரு பில்டப்பா கொடுத்து அந்த 114ல யாரா இருக்கோ அந்த 114க்கும் ரஜினிக்கு என்ன தொடர்பு? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த 114 ரஜினியோட ரூமான்னு எதிர்பார்த்தா அது 114 ரஜினியோட ரூமாவும் இல்ல. அந்த 114ல இருக்கிற நபருக்கு ரஜினிக்கு என்ன தொடர்பு அப்படின்றதெல்லாம் உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு இதா இருந்தது. கிட்டத்தட்ட ரஜினியோடைய பர்சனல் லேண்ட்லைன் நம்பருக்கு வரக்கூடிய கால் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் பெரும்பாலும் சில பேர் வந்து நினைச்சிருப்பாங்க 114ல இருந்து கூட வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே இது பண்ணிருந்தாங்க. படத்தோட ஓப்பனிங்ல 114 ரூம் நம்பர்ல யார் இருக்காங்கன்ற ஒரு சின்ன ஒரு கிராசிங் பாஸ் மூமெண்ட்லயே வந்துட்டு அழகா லோகேஷ் கனகராஜும் வந்து காட்டியிருப்பாங்க அந்த ஓப்பனிங் சாங்லேயே. அது யாருன்றது ஓரளவு கெஸ் பண்ற அளவுக்குமே இருக்கும். இந்த படத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹார்பர்ஸ் வந்துட்டு பிரைவேட் ஸ்டேஷன் ஆகும்போது என்ன சிக்கல் ஆகும்? நம்ம நேரடியாக சமகால அரசியலே பார்த்தோம்னாக்கா குஜராத்ல இருக்க போர்ட் வந்துட்டு அதானி கண்ட்ரோல்ல கொடுத்ததுனால இந்தியாவில அதிகப்படியான போதைப் பொருட்கள் ஸ்மக்லர்ஸ் நடக்குது அப்படின்னு வெளிப்படையா பார்க்கும்போது அந்த செய்திகள்லாம் வந்துட்டு தானே இருக்கு. அதே மாதிரி இது பண்ணி போர்ட் மூலியமா நடக்கக்கூடிய இன்னொரு கடத்தல் தங்க எல்லாரும் வெளியில பார்த்தா தங்கமா இருக்கும், ஆனா உள்ள வந்து பார்த்தா ஹியூமன் ஆர்கன் திருட்டு, அது ஹார்ட் திருட்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவும் இதா இது பண்ணிருப்பாங்க. படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு வந்துட்டு அமீர் கானுடைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரோலெக்ஸ் மாதிரி இருக்குன்னு பார்த்தாக்கா அமீர் கானுடைய இது வந்து கடைசியில வந்துட்டு அவ்வளவு இம்பாக்டை வந்துட்டு உருவாக்கல. அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அமீர் கானுடைய இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஓவர் இதா வந்து கொடுத்தா சும்மா கன்னை வச்சுக்கிட்டு சுடுறதை மட்டுமே வச்சுக்கிட்டு அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு ரசிப்பு தன்மையை அமீர் கானுடைய போர்ஷன் வந்து கொடுக்கல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கடைசி 20 நிமிடங்கள் வந்துட்டு உண்மையில செம மாசு விண்டேஜ் ரஜினியை கொண்டாந்து நிறுத்தினது. அந்த ரஜினியோடைய வாய்ஸ் வந்துட்டு ஏஐல கொண்டாந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே சிறப்பா இருந்தது. இந்த வாய்ஸ் ஏஐல மட்டும் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தாங்கனாக்கா இன்னும் கொஞ்சம் ரியாலிட்டியை வந்து கொண்டு வந்திருக்க முடியும் விண்டேஜ் ரஜினியோட அந்த வாய்ஸ் விஷயத்துல அப்படின்னு தான் பார்க்க முடியுது. முழுக்க முழுக்க படம் வந்துட்டு ரசிக்க வைக்குது. 1000 கோடி அப்படின்ற ஒரு டார்கெட்டை வந்துட்டு அச்சீவ் பண்ணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்னன்னாக்கா அமீர் கான் போன்ற ஆட்களுடைய கேரக்டரை வந்துட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியில கொடுக்கப்பட்ட பில்டப்புக்கு தகுந்த மாதிரி இதுல வந்துட்டு காட்சிகள் அமைக்கப்படலை அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்குது. நாகார்ஜுனாவை வந்து சொல்லவே வேண்டாம். வழக்கம் போல தன்னுடைய ஸ்டைல் எல்லாத்துலயுமே வந்து பின்னி பெடல் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியும். அந்த ஒரே ஒரு லாஜிக் மிஸ்டேக்கை தான் வந்து நம்ம சொல்ல வேண்டியது தவிர அது வந்து கேரக்டர்ல இருக்கக்கூடிய லாஜிக் மிஸ்டேக்கை தவிர பட் நாகார்ஜுனோட நடிப்புக்கு எந்த விதமான பங்கமும் இல்லை. உண்மையிலே இந்த படத்துல வந்துட்டு ஸ்ருதிஹாசனுடைய நடிப்பை விட ரக்ஷிதாவோட நடிப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதகலப்படுத்தி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உண்மையிலே பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு நடிப்பாகவும் இருக்குது. அந்த கேரக்டரோட சின்ன ஒரு டிரான்சிஷன்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்தமா அந்த படத்தோட இதே இதாட சோபினை எப்படி அவங்க டியூன் பண்றாங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப இதா இருக்கு. உண்மையிலே சோபின் ரஜினி இந்த ரெண்டு கேரக்டருமே வந்து பாத்தீங்கன்னா படத்தோட ஈக்குவலா தாங்கி இருக்குன்னு சொல்லலாம். ஒரு படத்துல வில்லன் கேரக்டர் வந்துட்டு எந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கோ அந்த அளவுக்கு ஹீரோ வந்துட்டு இம்பாக்ட் இருக்கும் அப்படிங்குள்ள சோபினுடைய தோற்றத்தை வைத்துக் கொண்டு அவர் குழுவே எடுப்பார். சோபினோட வில்லத்தனம் உச்சத்துல இருக்குனாக்க இன்னொரு பக்கம் ரக்ஷிதோட வில்லத்தனம் வந்து பார்த்தா வஞ்சகத்தின் உச்சத்துல இருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிங் நாகார்ஜுனாவுடைய வில்லத்தனம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரசிக்கிற அளவுக்கு தான் இருக்கே தவிர மற்றபடி வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சோபின் ரக்ஷிதா ராமுடைய வில்லத்தனத்துக்கு மிஞ்சி அந்த வில்லத்தனம் வந்துட்டு வெளிப்படல அப்படின்னு தான் சொல்ல முடியும். நாகார்ஜுனோட கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வந்துட்டு இறங்கி இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லலாம். அமீர் கானது போர்ஷனை கொஞ்சம் வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் வந்து கொடுக்கப்பட்ட பில்டப்புக்கு தகுந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா படம் முழுக்கமே ஒரு ரஜினி ரசிகனா ஒரு சினிமா ரசிகனா போற யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்துட்டு பிடிக்கதான் செய்யுது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துல உண்மையிலே படம் செம்ம தாறுமாறாதான் இருக்கு. இந்த படத்துக்கு என்னுடைய பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரஜினி ஃபேனா வந்துட்டு என்னால 3.8 வரைக்கும் ரேட்டிங் கொடுக்க முடியும். ஏன்னா சில லாஜிக் ஹோல்ஸ் இருக்கிறதுனால 3.8 வரைக்குமே இதுக்கான ரேட்டிங் வந்து கொடுக்கணும். மொத்தத்துல படம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்துட்டு ரஜினி வந்துட்டு அதகலப்படுத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும்.